இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னால் இவர் மரணிக்கிறாரே, யாரு? கணவர் மரணிச்சிடுறாரு. மரணித்த பின்னால கொஞ்சம் காலத்தில் இஸ்லாத்தை ஏற்று இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் மதீனாவிலே அபூ தல்ஹா என்றவர் என்ன செய்றாரு, இந்த உம்மு சுலைம்கிட்ட வரான். அபூ தல்ஹா அழகானவர், வசதியானவர், வீரர். அம்பு எய்வதில் அவர் அம்பு எய்தால் மிஸ் ஆகாதது சொல்லக்கூடிய அளவில் அதில் திறமையானவர். மினர் ருமாத், கடுமையாக சரியாக குறிபார்த்து அம்பு எய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு கௌரவமானவர் விதவையான இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாட்ட வரான். வந்து அவர்கிட்ட நேரடியாக கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், இன் கஹ்னி இன் கஹீனி, என்ன என்ன செய்யுங்க, திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், என்னை திருமணம் முடிச்சுக்கோங்க அப்படின்னு கேட்குறான். நேரடியாக கேட்குறான், என்னை திருமணம் முடிச்சுக்கோங்கன்னு சொல்லி. அதற்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பதில் எப்படி தெரியுமா? அது வந்து ஒரு பெரிய ஒரு உதாரணம். அது என்ன பெரிய ஒரு உதாரணம் என்று சொன்னால், அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு, அதாவது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு விதவையாக இருக்கிற நேரத்தில் அழகு, வசதி, வீரம் மூன்று பொருந்தி ஒருவர் திருமணம் பேசுறாரு. அப்ப அந்த நேரத்தில் எங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும், எங்களது பெண்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? இன்றைக்கு சாதாரண ஒரு டியூஷன் போயிட்டு வந்து சாதாரண கிளாஸ் ஸ்கூல் விஷயங்கள்லயே அந்நிய மதம் பார்க்காமல் திருமணத்துக்கு என்ன செய்றாங்க, தயாராகி விடுகிறார்கள், விரும்புவதற்கு தயாராகி விடுகிறார்கள். ஆனால் வாழ்க்கையில இவ்வளவு தெரிந்திருந்தும் கூட உம்மு சுலைம் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா அபா தல்ஹா, ஏ அபூ தல்ஹாவே, வமா மிஸ்லுக்க துரத், உங்களை போன்றவர்கள் யாரும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள், உங்களை போன்றவர்களே யாரும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். வலா கின்னகம் உன் காஃபிர் வ நம்ரஅத்து முஸ்லிமா, ஆனா நீங்க ஒரு காஃபிர், நான் ஒரு முஸ்லிமான பெண்மணி, எங்க ரெண்டு பேருக்கு என்ன செய்யாது, சரி வராது. இன் அஸ்லம்த, நீங்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் சொன்னால் ஃபதாக்க மஹரி, அதான் எனது மகராக அமையும் என்று சொல்லி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். மகர் எவ்வளவும் கேட்டிருக்கலாம், பணக்காரர் அபூ தல்ஹா எவ்வளவும் கேட்டிருக்கலாம். ஆனால் சொல்றான், நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சொன்னால் இன் அஸ்லம்த ஃபதாக்க மஹரி, நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அது எனக்கு மகர் என்று சொன்னாங்க. சொன்ன உடனேயே அவர் சொன்னார், நான் யோசிக்கிறேன்னு சொன்னார் அபூ தல்ஹா. அடுத்த முறை வந்து உம்மு சுலைமை சந்திச்சு விட்டு சொல்றாங்க, நான் என்ன செய்றேன், உங்களை திருமணம் முடித்துக் கொள்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, மகராக அவரது இஸ்லாம் இருந்தது. இஸ்லாமிய சமூகத்திலேயே அப்படி ஒரு மகர் கொடுக்கப்பட்டதாக எனது சஹாபாக்கள் மெச்சிக்கொண்டார்கள். இதற்கு மேலாக எந்த ஒரு மகர் எனது இல்லைன்னு மெச்சிக்கொண்டார்கள் என்ற செய்தியை கொஞ்சம் நாம் பார்க்கிறோம். இந்த ஏசி கொஞ்சம் பண்ணிடுங்க. ஆக அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்தில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வைப்பதிலே இருந்த அவருடைய ஆர்வத்தை பார்க்கிறோம். முதலாவது அம்சம் என்ன? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது. உம்மு சுலைம் ஆர்வப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது முதல் அம்சம். ஆர்வப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது முதல் அம்சம். இரண்டாவது என்ன? தனது மகன் யாரு? உம்மு சுலைம் ரலியல்லாஹுடைய மகன் அனஸை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வைப்பதில், சிறிய வயதிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வைப்பதில் அவரிடமிருந்த ஆர்வம். அடுத்த கணவரை தெரிவு செய்வதில் அனஸ் ரலியல்லாஹு அதாவது உம்மு சுலைமுக்கு இருந்த ஆர்வம். எல்லாத்தையும் நம்ம என்ன செய்றோம், பார்க்கிறோம். இஸ்லாத்திற்கு கொண்டு வருவதில், இஸ்லாமிய பிரச்சாரத்தில் பெண்களுக்கு இந்த ஆர்வத்தை என்று காண முடியுமா?
அன்புள்ள சகோதரர்களே, அப்படியா ஒரு முன்மாதிரியா என்ன செய்தோம் நாங்க உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே பார்க்கிறோம்.